இப்போ நம்ம கேட்க போற கதை அறிவே வலிமை, அதாவது நாலேஜ் is strength. ஒரு ஊர்ல ஒரு ராஜகுமாரி இருந்தாங்க. அந்த ராஜகுமாரினா பிரின்சஸ். அந்த ராஜகுமாரி ரொம்ப அழகான ராஜகுமாரி. அவங்க கிட்ட அழகு மட்டும் இல்ல, அவங்க கிட்ட ரொம்ப அறிவும் இருந்தது. ரொம்ப அறிவுள்ள ராஜகுமாரியும் கூட. அப்போ இந்த ராஜகுமாரியோட அப்பா இருப்பாங்க இல்லையா, கிங் இருப்பார்ல. அப்போ அந்த கிங் வந்து ஒரு நாள் வந்து நினைக்கிறாங்க, ஓ நம்ம பொண்ணு பெருசாயிட்டாங்க, அவங்களுக்கு நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிங் ஆசைப்படுறாரு. அப்போ அந்த பொண்ணுகிட்ட வந்து கேட்குறாரு, பிரின்சஸ் இந்த மாதிரி உனக்கு வந்து நான் கல்யாணம் பண்ணலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ அந்த பிரின்சஸ் சொல்றாங்க, அப்பா எனக்கு வரப்போற பிரின்ஸ் வந்து ரொம்ப அறிவுள்ள பிரின்ஸா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிங் கிட்ட சொல்றாங்க. எப்படிமா அறிவுள்ள பிரின்ஸை வந்து நம்மளால தேர்ந்தெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அப்பா கேக்குறாரு. அப்போ அந்த பிரின்சஸ் சொல்றாங்க, நான் வந்து எனக்கு வரப்போற பிரின்ஸ் கிட்ட நான் வந்து ஒரு 3 கேள்வி கேட்கிறேன். அந்த 3 கேள்விக்கும் எந்த பிரின்ஸ் கரெக்டா பதில் சொல்றாங்களோ நான் அந்த பிரின்ஸை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரின்சஸ் சொல்றாங்க. இப்போ இந்த கிங் கேட்கிறாரு, ஏமா இப்படி ஒரு டெஸ்ட் நடத்தணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ அந்த பிரின்சஸ் சொல்றாங்க, அப்பா உங்களுக்கு அப்புறமா இந்த கண்ட்ரியை ஆட்சி பண்ண போறது வந்து நானும் அந்த பிரின்ஸும் தான். ஸோ அதனால எனக்கு வரப்போற பிரின்ஸ் ரொம்ப அறிவுள்ள பிரின்ஸா வந்தாருன்னா அப்போ இந்த கண்ட்ரியை நல்ல விதமா நாங்க ஆட்சி பண்றதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்பா. ஸோ அதனால தான் நான் கேட்குறேன் எனக்கு அறிவுள்ள பிரின்ஸ் வேணும்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரின்சஸ் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அப்போ அந்த கிங்குக்கு வந்து சரிம்மா இது நல்ல ஐடியாவா இருக்குது, உனக்கு இந்த மாதிரி நீ கல்யாணம் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம பக்கத்து கண்ட்ரிக்கெல்லாம் அனௌன்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிடுறாங்களாம். எல்லா கண்ட்ரீஸ்க்கும் பக்கத்து கண்ட்ரீஸ்க்குலாம் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. அப்போ எல்லா நாட்டுல இருந்தும் இந்த பிரின்சஸை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பிரின்ஸ் வராங்க. எல்லா பிரின்ஸ் கிட்டையும் இந்த ராணி தன்னோட 3 கேள்வியும் கேட்குறாங்க. எந்த பிரின்ஸுக்குமே 3 கேள்விக்குமே பதில் தெரியல. அப்புறமா எல்லா பிரின்ஸும் தன்னோட நாட்டுக்கு திரும்ப போயிடுறாங்க, அந்த பிரின்சஸை கல்யாணம் பண்ணிக்க முடியாம. அப்புறமா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு அறிவுள்ள பிரின்ஸ் வந்து வராரு. அப்போ இந்த ராணி இந்த பிரின்சஸும் வந்து சரி தன்னோட ஃபர்ஸ்ட் கேள்வியை கேட்கலாம் இந்த பிரின்ஸ் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஃபர்ஸ்ட் கேள்வியை கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி என்னன்னா, 2 பூ மாலை இருக்கு. 2 பூ மாலையும் ரொம்ப சேமா இருக்கு.
ஒரே மாதிரி அது தொடுத்திருக்காங்க, அதாவது சேம் பேட்டர்ன்ல பின்னிருக்காங்க அண்ட் சேம் கலர்ஸ் ஃப்ளவர்ஸ் வச்சு பின்னிருக்காங்க. ஸோ ரெண்டுமே சேம் டிட்டோ. ஆனால் அதில் ஒரு பூமாலை வந்து நேச்சுரல் பூமாலை, இன்னொன்று வந்து ஆர்டிஃபிஷியல் பூமாலை. அதாவது இந்த பேப்பர் ஃப்ளவர்ஸ்ல எல்லாம் பண்ணியிருப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரியான ஒரு பூமாலை. அப்போ அந்த பிரின்சஸ் கேட்குறாங்களா, இதுல எது நேச்சுரல் எது ஆர்டிஃபிஷியல் பூமாலைன்னு கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரின்ஸ் கிட்ட ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்குறாங்க. அப்போ இந்த பிரின்ஸ் ஒரு நிமிஷம் யோசிச்சாராம். நிதானமா தான் இதுக்கு வந்து நம்மளால பதில் சொல்ல முடியும். ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து நிதானத்தை கைவிட்டுறக்கூடாது. ஸோ ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா யோசிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணாராம். வெயிட் பண்ணதுக்கு அப்புறமா அங்க ஒரு ஹனி பீ வந்து அப்படி பறந்துட்டு வந்துதான். அந்த ஹனி பீ வந்து என்ன பண்ணுச்சான், ஒரு பூ மாலையில உட்காந்து தேன் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துச்சான். ஸோ என்ன அர்த்தம், எது நேச்சுரல் ஃப்ளவரோ அதுலதான் ஹனி பீ வந்து உட்காந்து தேன் சாப்பிட முடியும், பேப்பர் ஃப்ளவர்ல உட்காராது. ஸோ பிரின்ஸ் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. ஓ, அப்போ இதுதான் நேச்சுரல் ஃப்ளவர்ஸால ஆன பூமாலை அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சஸ் கிட்ட இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாராம். கரெக்டா பதில் சொல்லிடுறாரு. ஸோ பிரின்சஸ்க்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சான். ஓ, ஃபர்ஸ்ட் கேள்விக்கு கரெக்டா பதில் சொல்லிட்டாங்க இந்த பிரின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னொரு ஒன்று செகண்ட் கேள்வி, ஒரு பெரிய ரக்கு இருக்கு. அந்த ரக்கு விரிச்சு விடுறாங்களாம் பிரின்சஸ். பிரின்ஸை விரிச்சு விட்டுட்டு அதர் சைடு, அந்த ஆப்போசிட் சைட்ல வந்து பிரின்ஸ் இருக்காங்க, இந்த பக்கம் வந்து பிரின்சஸ் நிக்கிறாங்க. இந்த ரக்கை நீ மிதிக்காம தாண்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களாம் செகண்ட் கேள்வி. அப்போ இந்த பிரின்ஸ் வந்து திருப்பியும் நிதானத்தை கைவிடாம யோசிக்கிறாரு, இதை எப்படி மிதிக்காம எப்படி தாண்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. ஏன்னா அது பெரிய ரக்கு, எப்படியுமே ஜம்ப் பண்ணாலும் நடுவுல ஒரு காலை வச்சுதான் ஜம்ப் பண்ண முடியும், எப்படி மிதிக்காம ஜம்ப் பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்புறமா டக்குன்னு அவருக்கு ஒரு ஸ்பார்க் வந்துதான். என்ன பண்ணாரா, ரக்கை சுருட்டிட்டாரு. சுருட்டிட்டு அப்படியே நடந்து வந்துட்டு இந்த பக்கம் வந்துட்டு ரக்கை விரிச்சிட்டாரு. அப்போ என்ன சொன்னாரா, இது பாருங்க நான் மிதிக்காம ரக்கை தாண்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சஸ் கிட்ட சொன்னாங்களாம். பிரின்சஸ்க்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஓ, செகண்ட் கேள்விக்கும் கரெக்டா பதில் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மூணாவது கேள்வி வந்து ஒரு பெரிய மரத்துண்டை கொடுக்குறாங்க பிரின்சஸ் வந்து பிரின்ஸ் கிட்ட. இந்த மரத்துண்டை கொடுத்துட்டு அந்த மரத்துண்டை வெட்டுறதுக்கு ஒரு வாள் கொடுக்குறாங்க. வாள்னா ஸ்வேர்ட், அது ரொம்ப ஃபிளெக்சிபிளான வாளா இருக்குது. அதை கொடுத்துட்டு இதை வந்து நீ ஒரே வெட்டுல 3 துண்டாக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நீ வந்து அந்த உடன் பிளாக்கை வந்து ஒரு தடவை தான் கட் பண்ணணும் இந்த ஸ்வேர்டை வச்சு, பட் ஆனா எனக்கு 3 பீசஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ இந்த பிரின்ஸ் யோசிக்கிறாரு. இந்த பிரின்ஸுக்கு வந்து பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் ஜாஸ்தி.
ஸோ பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்னா சமயோஜித புத்தி, அது ஜாஸ்தி. எப்படி இது வந்து ஒரு வெட்டுல 3 துண்டாகும் அப்படின்னு யோசிக்கிறாரு. அதாவது ஒரு உடன் பிளாக்கை ஒரு தடவை கட் பண்ணா அது 2 பீஸ் தான் ஆகணும். சரி, இந்த உடன் பிளாக்கை ரெண்டா உடைச்சிட்டு அதுல ஒரு கட் பண்ணா அது 4 பீஸ் ஆயிடும். எப்படிடா 3 பீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அப்புறமா அவருக்கு டக்குன்னு ஸ்பார்க் வருது. அது வந்து ஃபிளெக்சிபிளான ஸ்வேர்டு இல்லையா? ஸோ அந்த ஸ்வேர்டை வளைக்கிறாரு. வளைச்சிட்டு ஓங்கி ஒரு அடி அடிக்கிறாரு அந்த உடன் பிளாக் மேல. அப்போ 3 துண்டு, நடுவுல ஒரு துண்டு, லெஃப்ட் சைடு ஒரு துண்டு, ரைட் சைடு ஒரு துண்டு வந்துச்சு. ஸோ ஒரு கட் பண்ணதுல 3 பீஸ் வந்துருச்சு. ஸோ இந்த பாருங்க, நான் ஒரு கட்ல வந்து 3 பீசஸ் வந்து உடன் பிளாக்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சஸ் கிட்ட சொல்றாங்க. ஸோ பிரின்சஸ்க்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஸோ அப்போ இந்த பிரின்சஸ் நினைக்கிறாங்க, இந்த பிரின்ஸ் வந்து ரொம்ப வீரமான பிரின்ஸ் அண்ட் ஆல்சோ ரொம்ப பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்கிற பிரின்ஸ். ஸோ இந்த பிரின்ஸை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம கண்ட்ரியை நல்ல விதமா இவரோட சேர்ந்து ஆட்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இந்த பிரின்சஸ் வந்து இந்த பிரின்ஸையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? எந்த வேலையையும் நம்ம நிதானமா நம்ம பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை யூஸ் பண்ணி பண்ணோம்னா ஒழுங்கா பண்ணலாம், எந்த விஷயத்தையும் சாதிக்கலாம். ஸோ அறிவே வலிமை. ஓகேவா?